Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Umapthy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
சார், நடிகர் விஜய்க்கு வந்து அந்த வருமான வரி கட்டணம் 15 கோடி ரூபா சம்பளத்தை வந்து நீங்க மறைச்சிட்டீங்க அப்படின்னு அந்த புலி திரைப்படம் வந்தபோது வந்த வழக்கு, அதை எதிர்த்து ஒரு மேல்முறையீடுலாம் பண்ணியிருந்தாரு விஜய் அவர்கள். ஆனா இன்னைக்கு இல்லை, நீங்க கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பு வந்துருச்சு. இதை எப்படி பார்க்கணும்? லீகலா இந்த ப்ராசஸ் நடந்தது எப்படி பாக்குறீங்க? இல்ல இந்த நேரத்துல வந்ததை பொலிட்டிக்கலா புரிஞ்சுக்கணுமா? எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒரு யோக்கியம் வரான் செம்பெடுத்து ஒளிச்சு வைன்னு வாயில நம்ம ஊர்லலாம் பழமொழி சொல்லு. யோக்கியம் வரான் செம்பெடுத்து ஒளிச்சு வைன்னா என்ன அர்த்தம்னு தெரியும்.
ம்
அந்த மாதிரி ஒரு யோக்கியம் தான் யாரும் விஜய். அதனால் செம்பெடுத்து ஒளிச்சு வச்சே ஆகணும். அந்த மாதிரி தான் தமிழக அரசியல் இன்னைக்கு இருக்கு. விஜய் மாதிரி பண பைத்தியம் பிடிச்ச ஒரு நபரை வந்து திரையுலகத்தில் பார்க்கலாம், விரல் விட்டு எண்ணிடலாம். ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் நம்ம எழுக்கிறோன்னா அது காரணம் இல்லாமல் நம்ம சொல்லலை. இப்போ கமல் வருதுன்னா அப்படியே கமல் வந்து ஜங்கிலி ரம்மி விளையாடுற மாதிரி வர்ற காசு அதுக்குள்ளேயே போடுவாப்புல. இதில் அது ஒரு பக்கம் விடுங்க, இப்போதைக்கு அதை இழுக்க வேண்டாம், ரஜினிகாந்தை விட்டுடலாம். இப்போ விஜய் சப்ஜெக்ட் வந்ததுனால விஜய் வந்து ஒரு மிக இந்த பித்தலாட்டக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹீரோ ஃபுல்லாகவே ஒரு வருமான வரி எதுக்கு போடுறாங்க? இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் தானே வருமான வரி கட்டணும். ஏன்ட்ட பிடுங்குனீங்கன்னா அப்போ அதுலேருந்தே நீங்கள் எவ்வளோ பெரிய சீட்டிங்கிறது தெரியுது. அப்போ எவ்வளோ பெரிய பணத்தில் பேராசை பிடிச்சவங்க திருட்டு பயலுகன்னு சொல்லி இதிலே தெரியுது. உங்களுக்கு நீங்கள் 50 லட்சம் சம்பளம் கேட்குறீங்க ஒரு படத்துக்கு, இல்லை 50 கோடி கேட்குறீங்க, இல்லை 100 கோடி கேட்குறீங்க. அந்த டாக்ஸ் மயிரை கூட கட்டலைன்னா நீ எதுக்கு தொழில் பண்ணுற? நீ அதை சேர்த்து தானே. இப்போ 100 கோடி கேட்குறீங்கன்னா நீ அதில் என்ன ஒரு 40 கோடி டாக்ஸ் வரும், புரியுதா? போக உனக்கு 60 கோடி வருது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 100 கோடி சம்பளமாக பேசிட்டு அதை 40 கோடி பிடிச்சிக்கிறான் பாருங்க கவர்மெண்ட்ல டாக்ஸாக கட்டணும், அதையும் ப்ரொடியூசரை கட்ட சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
அப்போ 140 கோடி கேட்குறான்.
இப்போ எவ்வளோ அயோக்கியத்தனம். ம்
இப்போ இந்த அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கு அதில் வந்து கணக்கு காட்டுறதுலேயே மறைக்கிறது. இப்போ 100 கோடி இப்போ நீங்கள் வந்து எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, நான் ஒரு நடிகர், நீங்கள் ப்ரொடியூசர், நீங்கள் வந்து எனக்கு பேசி 100 கோடி கொடுத்துட்றீங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க. அதுக்கான அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியவும் நீங்கள் கட்டுறீங்க. அப்போ 150 கோடி ஆயிடுது. இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த வரியை இவன் வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க கட்டுறது இல்லை அப்படின்னா இப்படி எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் பாருங்க. இந்த மாதிரி புலி படத்தில் 15 கோடி ரூபாய் காசை வாங்கிட்டு அந்த 15 கோடி ரூபாய்க்கு டாக்ஸையும் காசை வாங்கிவிட்டு டாக்ஸை கட்டாமல் ஏமாத்துறோன்னா இன்கம் டேக்ஸில் பிடிச்சிட்டாங்க.
ம் ம் ம். அதையும் தயாரிப்பாளர் தான் கட்டணுமா?
அந்த காசையும் ஆட்டே, புரியுதா இல்லையா? இப்போ நீங்கள் வந்து எனக்கு 15 கோடி கொடுத்துட்டீங்க, டாக்ஸு 1.5 கோடியும் கொடுத்துட்டீங்க, மொத்தத்தையும் நான் வாயில போட்டுட்டு இன்கம் டேக்ஸுக்கு அந்த 1.5 கோடியை கட்டலை, உங்களோட காசை வாங்கிட்டு.
ம் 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 ம்
அப்போ எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் பாருங்களா. அதை பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா 15 கோடி வாங்கியிருக்கல, 1.5 கோடின்றது அதில் 10%. அந்த காசை கூட நீ அரசாங்கத்துக்கு செலுத்தலைன்னா நீ எவ்வளோ பெரிய திருடனா இருப்போ. உன்னை நம்பி எப்படி சாவியை கொடுக்க முடியும்? அரசாங்கத்தோட சாவியை உன்னை எப்படி நம்பி ஆட்சியை பொறுப்பை ஒப்படைக்க முடியும்? ஏன்னா இந்த 1.5 கோடியிலே நீ இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணும்போது அப்படின்றதுக்கு சரி, ஒருவேளை அவர்கள் தவறு இழைத்து விட்டார்கள், வேணா ஃபைன் போட்டால் ஏதோ ஒன்று ஒரு ஒரு ஜனநாயக ரீதியில் நீங்கள் போட்டீங்கன்னா கூட இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குல்ல, தீர்ப்பு வர வரைக்கும் நீ நியாயவான்னு வச்சுக்கலாம். இப்போ தீர்ப்பு வந்திருக்கு கட்டியா 1.5 கோடி அப்படிங்க. அப்போ நீ எவ்வளோ பெரிய முள்ள மாதிரின்றத, எவ்வளோ பணத்து பேராசை பிடித்தவர்கள்ன்றத, நீ வந்து என்னத்தை பிடுங்கிடுவன்றதும் இந்த வழக்குலேருந்து தெரியுது.
ஊழலுக்கு எதிராகத்தான் நான் கட்சி தொடங்கியிருக்கேன்னு சொல்றாரு விஜய். திமுக அதிமுக எல்லாம் ஊழல்.
செங்கோட்டையனை வச்சுக்கிட்டான், செங்கோட்டையன் ஊழல்லே ஜெயிலுக்கு போனவங்க கூட புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? ஊழல் வந்து இது வந்து இப்போ செங்கோட்டையன் ஊழலுக்காக ஜெயிலுக்கு போனவர்
ஒருவேளை அந்த அதிமுக செங்கோட்டையனுங்கிற ஒருவர் மட்டும் யோக்கியமான இருந்திருப்பாரோ?
இல்லை, அவர் தான் ஜெயிலுக்கு போயிட்டார்ல, ஜெயிலுக்கு ஊழலுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவருங்க அவரு. எப்படி யோக்கியமா எப்படி இருக்க முடியும்? அவரும் ஜெயலலிதா மட்டும் ஜெயிலுக்கு போயிருந்தா பரவாயில்ல, செங்கோட்டையனே வழக்குல சிறைக்கு போட்டு வந்தவர் தானே. அப்புறம் அவரை வச்சு எப்படி ஊழல் ஒழிக்கிறது? முள்ள முள்ளால இருக்கிறதா? ஊழல் செய்யறவங்களை வச்சு ஊழலை ஒழிக்கிறது
பாருங்க, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். தம்பியோட ஊழலை பத்தி எல்லாம் தெரியல எப்படி வாங்க ஆதரவு.
தெரியும்ல. புஷி ஆனந்த், இந்த இவன் லாட்ரி சீட்டு பைத்தியம் யாரு ஆறா அதை வச்சு நான் ஊரை கொள்ளையடிச்சு 1 ரூபா லிட்டரு லாட்ரி சீட்டை 10 ரூபாய் வரைக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு 1 லட்சம் லாட்ரி சீட்டு அடிக்கணும்னு ஆர்டரை வாங்கிட்டு 10 லட்சம் லாட்ரி சீட்டை அடிச்சு சம்பாரிச்ச காசு தான் அது.
இவங்கெல்லாம் ஊழலுக்கு எதிரானவர்கள்.
அந்த காசை வச்சு இவங்க எல்லாம் சேர்ந்து ஊழல் ஒழிக்கிறாங்க. இவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா இவங்கெல்லாம் இது பண்ணி
இல்ல, ஆனா இனி ஊழல் எதிர்ப்பு அவரால் இனிமே பேசுவாரா? அடுத்த மீட்டிங் இப்ப 13ஆம் தேதி சேலத்துல பேச போறாராமே ஊழல்.
இல்லை. அந்த பைத்தியங்கள் இருக்குல்ல, ஃபாலோ பண்ணுற தற்குறிகள், அதுகளுக்கு எதுவுமே தெரியாது. ஊழல்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
வருமான வரின்னா என்னன்னு தெரியாது.
வருமானம்னா என்னன்னு தெரியாது, வருமான வரின்னா என்னன்னு தெரியாது, விஜய் எவ்வளோ கட்டணும்னு தெரியாது. அப்பயும் சொல்லுவாங்க, என் தலைவன் கட்ட மாட்டார், என்ன பண்ணுவார்,
கட்ட மாட்டார். ஏய், கட்டணுங்கிற அவசியம் இல்ல, அதெல்லாம் எங்க தலைவன் வேற லெவல் அப்படின்னு.
இல்லை அதான் வேற லெவல்னா
டேய் டாக்ஸிடா அப்படின்னா டாக்ஸ்,
என்ன இருக்கு, அதெல்லாம் பண்ண மாட்டார், எதா வேணாலும் இருந்துட்டு போட்டேன், என் தலைவன்ட்ட ஏன் கேட்குறீங்க?
ஓ டாக்ஸ் போட்டு ஒடுக்க பாக்குறீங்களா எங்க தலைவர் அப்படி.
திமுக அரசு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு.
திமுக அரசு, டேய் இன்கம் டாக்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அவன் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏன்னு தெரியாது, வீட்டில் ஏதாவது ஒன்று நல்லது கெட்டது எது நடந்தாலும் திமுக தான். அதான்
திமுக ஆட்சியில் தான் எங்க அப்பா உடம்பு சரியில்லாம செத்து போனாரு. இதுக்கு திமுக ஆட்சிக்கிறேன்.
திமுக ஆட்சியில் தான் என் மனைவி வந்து வளைகாப்பு நடத்தணும், நீ எல்லாத்துக்குமே திமுக தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான், தற்கொலை கூட்டம் தான் அது. ஸோ ஆரம்பத்திலே தெரியுது எவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரங்க இவங்கன்னு சொல்லி. கவர்மெண்ட்டை, அதுவும் அரசாங்கத்தை ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்தினா பரவாயில்ல, அரசாங்கத்தையே ஃப்ராடு பண்ணி ஏமாத்தின ஒரு நபரை அரசியலுக்கு வந்து கிழிக்க போகிறான்னு சொல்லி இவ்வளோ பேர் கூட போயிட்டு இருக்காங்க. அதுக்கான தீர்ப்பு தான் இன்றைக்கி இப்போ வந்திருக்கு.
என்ன கொடுமைனா, அந்த புலி படம் வந்து அட்டர் ஃபிளாப், சுறா மாதிரி அது ஒரு பயங்கர ஃபிளாப்பான படம்.
இப்போ பட்டு ஒரு மாதிரி குழந்தைகளுக்காக எடுக்கிறோன்னு சொல்லி ஏதோ படுத்து உட்காரவே முடியாத அளவுக்கான படம். அந்த படம் சம்பளத்தை தயாரிப்பாளரே கிட்டத்தட்ட எங்க, அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் என்ன ஆனாரே தெரியல எனக்கு தெரிஞ்சு. புலி
செத்துருப்பாங்க. விஜய் பட தயாரிப்பாளரில் ஒரு 10 பேரில் 7 பேர் உயிரோடு இருந்தாலே அதிசயம் தான்.
ஆமா, பல பேர் பாதிக்கப்பட்டு தெருவுக்கு வந்துட்டாங்களே.
தெருவுக்கு வந்துடுவாங்க, இல்லை மருந்து குடிச்சு செத்துருவாங்க.
இவர் நம்ம அடிக்கடி ஊடகத்துக்கு பேட்டி கொடுப்பாரு பாலாஜி பிரபு, ஒரே ஒரு படம் தான் விஜய் வச்சு எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை பத்தி பேசினாலே விஜய் விரும்ப மாட்டாராம். அந்த விஷ்ணு அது அவர் ஒரு படமே நடிக்காத மாதிரி போயிடுவாராம். அவரே சொல்றாரு, நாங்க தான் முத முத அங்கீகாரம் கொடுத்தோம், இப்போ ஒரு பெரிய ஆளா இருக்கலாம், அன்னைக்கு அவங்க அப்பா வந்து பையனை வச்சு ஏதாவது தொடர்ந்து எடுங்க, முத முத வெளி ப்ரொடியூசர் நாங்க தான் அப்படிங்கிறாரு.
அப்பாவே துரத்தி விட்டாப்புல, அப்புறம் அப்பா வச்சு படம் எடுத்து ஒரு எப்படி துரத்தி நீங்க
தம்பி உங்க அப்பா அன்னைக்கு எங்க ஆபீஸ் வந்தாரு.
இந்த ஆசிரமத்தில் சேர்த்து விட்டார் தெரியுமில?
எஸ்எஸ்சியா?
ஆமாம், எலெக்ஷன் வரைக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு பைத்தியக்கார ஆசிரமத்தில் பிடிச்சிருக்காங்க, சேர்த்து விட்ருக்காங்க கோயம்புத்தூரில்.
ம் எஸ்எஸ்சி.
எங்கே தெரியுமா?
ம்
ஜக்கி வாசுதேவிட்ட.
ஓ, அங்க போய் இருங்கட்டாங்க.
அங்கே கொண்டு போய் பார்த்துக்குங்கன்னு 2 பேரையும் விட்டாங்க. இப்போ இது வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் 2 பேரும் வெளியே வரக்கூடாது.
இப்போ வெள்ளியங்கிரி மலை
அதுலேருந்து தான் தப்பி ஓடி வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டாப்புல, திருப்பி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டு போயிட்டாங்க சந்திரசேகரனை பிடிச்சிட்டு போய் திருப்பி அங்கே வச்சு.
இந்த சொன்னாரே காங்கிரஸ் எங்க கிட்ட வரணும்னு, அதுவா?
அதுதான் தப்பி ஓடி வந்தது. அதாவது ஜக்கி குளிக்க போயிருக்காப்புல, அந்த நேரத்தில் ஓடி வந்து ஆட்டோ பிடிச்சி சரன் வண்டியை பிடிச்சி ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்து ஒரு பேட்டியை கொடுத்து, பேட்டியை லைவ்ல பார்த்தோன்னு விஜய் சாக்கு, அங்கே ஏன் எவ்வளோ காசை வாங்கிட்டு ஆளை எப்படியா வெளியே விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜக்கியோ குளிச்சுட்டு துண்டை கட்டிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ஓடி போயிட்டார் உங்க அப்பா, இது பிடிச்சிட்டு வந்து ஆளை வச்சு பிடிச்சி போயிட்டாங்க.
ஓ சரி சரி. வரக்கூட.
பிடிச்சி போய் அடுத்த நாள் திருப்பி அடைச்சி போட்டாங்க. இப்போ அங்கே தான் இருக்காங்க 2 பேருமே.
ஆனா அவர் நல்ல மனுஷங்க.
யார் நல்ல மனுஷன்?
அவர் எஸ்ஏசி பல வருஷம் இல்ல ஜக்கி எஸ்ஏசி
ஜக்கியா? அதானே பார்த்தேன், நீங்க நாள் ஜக்கியை போய் நல்ல மனுஷன்றீங்களே, ஒரு வேளை ஆசிரமத்துக்கு போகிற ஐடியா.
இல்ல ஆசிரமத்துக்கு போய் அங்க வேற மாதிரி சேனல், ஜக்கி சேனல், ஜீவா டுடேங்கிறத பெரிய ஆளாயிரலாம்.
ஜக்கி பேட்டி எடுத்து போட்டீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாயிரலாம்.
எஸ்ஏசி வந்து இவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பேங்கிறாரு. எம்ஜிஆர் இவர் அடிச்சு துரத்துனாரு, உரிமை குரல் படத்துல என்னை திட்டுனாருலாம் பேட்டி கொடுத்துருக்காரு. அதை எல்லாரும் திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கிறாங்க.
அது ஒன்று இப்போ அது ஒன்று இப்போ அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் ஆட்சிக்கு எதிராக தான் இவர் இதே இப்போ போட்டது. யார்? எம்ஜிஆர் ஆட்சிக்கு எதிராக தாங்க அவர் படமே எடுத்தார் எஸ் ஏ சந்திரசேகர் அந்த காலத்தில்.
ஆமா ஆமா ஆமா. இவர் கலைஞர் அனுதாபி தான் அடிப்படையில் எஸ்ஏசிய.
ஆமாம், கலைஞர் அபிமானி, கலைஞர் படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்கார் வசனத்தில்.
ம் ம்
காலப்போக்கில் மாறிடுவாங்க, காசு வந்தோடனே மாறிடுவாங்க. அதோட வேணா தான் இப்போ மகனே துரத்தி விட்டான்.
ம்
நன்றி விசுவாசம் இல்லாதவன் தான் சந்திரசேகரனை கொண்டு போய் ஜகிட்டு அடகு வச்சுட்டாங்க.
ம்
அப்படியே வச்சுங்க விட்டுறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு போலிங் முடிஞ்சது அன்னைக்கு சாயந்தரம் விட்டுருங்க, அது வரைக்கும் வெளியே விடாதீங்க.
ம். ஏதாவது பேசி சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்ல, புஸ்ஸி ஆனந்த் என் பையனை கண்ட்ரோல்ல வச்சிருக்காருன்னு வேற ஒரு பேட்டி கொடுத்து அது வேற பயங்கர வைரலாச்சு. புஸ்ஸி ஆனந்த் என் பையன் அப்படி உட்காந்துருக்கிறத போட்டோ எடுத்து அப்படி குரூப்ல போட்டு விடுறாரு, புஸ்ஸி ஆனந்த் தான் என்னை இயக்குறாரு, நான் என்னைய பார்க்க விட மாட்டேங்கிறேன்.
இல்லை இப்போ இவரே வந்து புஷியானந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் விஜய் பார்க்க முடியும்.
ம்
இவரே ஒரு வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க.
ஓ, மகனை பார்க்கறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் அனுமதிக்கணும்.
புஷியானந்திட்ட பேசி இத்தனை மணிக்கு வரேன்னா அவ்வளோ அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் பேசிட்டு போயிடணும். இப்போ அதுவும் சந்தேகக்கூடாதுன்னா ஜக்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டாப்புல, பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னா இல்லை, அந்த மாதிரி ரெண்டு பேரையுமே அங்கே அனுப்பிட்டார்.
ம் ம். அம்மாவை மட்டும் பார்ப்பார்ல, அம்மாவை. ம்
எலெக்ஷன் வரைக்கும் வராதிங்க, அவன் வந்து பேட்டி எடுக்கணும்னு வருவான், அது வருவான், இது வருவான், இந்த உளறி விட்டுருவீங்க போங்கன்னப்ப அதுக்கிட்ட தான் ஜக்கி குளிக்கிறதுக்குள்ளே அந்த இதை மாட்டிட்டு வந்துட்டாப்புல.
ம் ம் ம்.
திருப்பி பிடிச்சி போயிட்டாங்க. பிடிச்சி போய்
இப்போ இந்த வரி கட்டாத மேட்ரு வந்து அரசியல் களத்துல கட்டிடுவார்.
கட்டி தான் ஆகணும், அவ்வளோதான். இனி 1.5 கோடி கட்டி தான் ஆகணும்.
ம் ம்
இல்லைன்னா பெரிய அளவில் ஃபைனை போட்டு விட்ருவாங்க.
ம். அப்ப இவர் இனிமே திமுக அதிமுக ஊழல், செந்தில் பாலாஜி 10 ரூபான்னா பாட்டு பாட மாட்டார்ல.
பாடுவாப்பில் தொடர்ந்து இது ஊழலில் வராதுன்னு, இது டாக்ஸ் தானே, டாக்ஸ் கட்டலை அவ்வளோதான்.
அது எப்படி நீ கட்ட வேண்டிய பணத்தை அரசாங்கத்துக்கு கட்டலைன்னா அப்புறம் அதுக்கு பேரு ஊழல் இல்லாம வேற என்னது
அது வந்து டாக்ஸில் போயிடும், இது ஊழலில் வராதுன்னு மாதிரி.
ஊழல்? அப்படி புரிஞ்சுக்குவாங்க.
என் தலைவன் டாக்ஸ், என் தலைவனுக்கே டாக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்.
என் தலைவன் நல்லவர் தான், அவர் இப்போ கட்டணும்னு அவசியம் இல்லைன்னுவாங்க. அவங்க ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கஞ்சா போதையில் கஞ்சா இருக்கீங்களா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க ஒரு தெருமுக்கில் அந்த காலத்தில் இந்த அப்படியே இழுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி டிக்கெட் தான் அவங்க போகிறாங்க. அந்த ஸ்டைல் அவங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த ஸ்டைலில் தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். தற்கொலைகள் வாழ்க்கை. அவங்க ஒரே போதையில் தான் இருப்பான்.
ம்.
விஜய் விஜய் விஜய், விஜயை பார்க்கணும், விஜயை கட்டி பிடிக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும்.
இந்த சேலம் மீட்டிங்லாம் கூட்டத்தை திரட்டிடுவாரு வழக்கம் போல. சேலம் 13ஆம் தேதியிலேருந்து
அது அந்த குரூப் அந்த ஒரு 1.5 லட்சம் பேர் 1 லட்சம் பேர் இருக்காங்க.
தமிழ்நாடு முழுக்க சேர்த்து அவன் எங்க இருந்தாலும் வந்துருவான்.
ஆமாம், அவங்க எல்லாம் பைக் எடுத்து எங்கே இருந்தாலும் பைக் 200 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டாங்கன்னா நேரம் வந்துடுவாங்க.
ஓ, பைக்லேயே வந்துடுறாங்க.
அப்படி தான் வருவாங்க. பைக்கில் வந்து அந்த வண்டி முன்னாடி டயர் ஏரில் விழுந்து விழுந்து அடித்து வந்துடுவாங்க. வந்துட்டு செத்தவன் போக மீதி உள்ள வீட்டுக்கு போயிடுவான்
அவங்களே சொல்லுவாங்க, வந்தது எத்தனை, போனது மிஞ்சினது எத்தனை,
அப்படின்றது தான் கணக்கு.
அந்த மாதிரி.
அப்படிதான் போயிட்டுருக்கு. அதுதான்
இப்ப இந்த வரி கட்டாம இருப்பது அப்படிங்கிறது ஒரு குற்றம்ங்கிற அடிப்படையில செய்தியாளர்கள்லாம் கேட்ப அருண்ரா இவர் இருக்காரு, அருண் IRS, ஏங்க அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான அதிகாரிங்கிறாங்க, அவரு நீ எப்படிங்க எதிர்கொள்வாரு செய்தி?
அவரே மாமூல் கொடுத்தானே கரெக்ட் பண்ணியிருக்காங்க சிட்டான அதிகாரியை. அவர் வேலையில் இருக்கும்போது அந்த மாமூலில் தானே 2 பேர் ஃப்ரெண்டாக இருக்காங்க. டாக்ஸ் போடும்போது பார்த்து நீங்கள் பார்த்து கவனிச்சிருங்க பாஸ், நம்ம சொல்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கலான்றது தான் பெரிய இதுலேருந்து காப்பாற்றி விட்டுருக்காப்புல.
சரி பாஸ், பார்த்துக்கலாம்.
ஒரு 10-20 கோடி மிச்சப்படுத்தி விட்டுருக்காப்புல ஃபைன் போட்டது.
ஓ, அப்படியா? அப்ப இருந்தே தொடங்கியிருக்காங்க.
அதனால தான் அவரை க்ளோஸாக கூப்பிட்டு வந்து பதவி கொடுத்து வச்சது. அன்னைக்கு காப்பாற்றினதுனாலையும் அன்னைக்கு இது பண்ணதுனாலையும்.
ஓகே, அதான் அவர் இவ்வளவு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப இவங்க ஏதோ அந்த சகாயம் IAS மாதிரி நேர்மையானவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பிம்பத்தை உருவாக்குனாங்களே.
இல்லை நேர்மையானது. இப்போ நீங்கள் அடுத்தவன்ட்ட லஞ்சம் வாங்கலைன்னொடனே நீங்கள் திறமையானது, நீங்கள் நேர்மையான ஆளாக இருக்கலாம். அப்படி தானே இருந்தாகணும். எல்லாம் அப்படி தான். இப்போ நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு ஊர் ஊராக மாமூல் வாங்கிட்டு சுற்றிட்டீங்களா, நான் வாங்கிட்டு சுற்றிட்டு இருக்கேன். நேர்மையானது எல்லாம் இவங்க மட்டும்தான் நேர்மையானவங்க கிடையாது. ஆனால் இப்போ அறிவாளியாக இருக்கணும். பைத்தியக்காரனாக இருந்து நேர்மையாக இருந்து என்ன பிரச்சனை? எதுக்குமே பிரச்சனை இல்லை. தமிழ் குருவி மாதிரி அலைய வேண்டியதான்.
நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், ஆனால் நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு பைத்தியக்காரங்க ஆசைப்படுற மாதிரி தான் இருக்கும். சார் நேர்மைன்றது வேறு, திறமை வேணும்ல. நேர்மையை வச்சு என்ன பண்ணுறது? நாக்கு கூட வலிக்க முடியாது.
ஸோ இப்போ வரி கட்ட சொல்லிருச்சு. இதையும் திமுக அரசின் அடக்குமுறையாகத்தான் பார்ப்பாங்க.
அப்படி தான் சொல்லுவாங்க.
ஸ்டாலின் அரசு திட்டமிட்டு
திட்டமிட்டு தான் இப்படி மாட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஸ்டாலின் தான், எதுக்கு எடுத்தாலும் திமுக, திமுக குடும்பம், ஸ்டாலின்.
ஏன் இப்படி எங்களை ஒடுக்குறாங்க? ஜனநாயகன் படத்தை வரவிடாம தடுத்தது ஸ்டாலின். இப்ப இவருக்கு புலி படத்துல இவர் டாக்ஸ் கட்டாததுக்கு வரி போட்டது ஸ்டாலின். அது யார் கையில இருக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. இப்ப யாரு பாஜக அரசினுடைய வருமான வரித்துறை எங்களை முடுக்க பக்கத்துன்னு பேசுவாங்களா?
அதை நான் சொல்கிறேன். இப்போ கோர்ட்டு தீர்ப்புனால இது சுண்ணாம்பு தடவிடுவாங்க, அதனால பேச மாட்டேன்
கோர்ட்டு நீதிபதியை விமர்சனம் பண்ணாங்க அந்த கரூர் விவகாரத்துல. என்ன இப்படி போயிருக்காருன்னு நீதிபதி ஒருத்தர் சொல்லிட்டாரு. நீதிபதி திமுக காரரு அப்படின்னு சொல்லி விஜய் கட்சிக்காரங்களாம் Twitter ல போட்டு அப்புறம் அது ஒரு பிரச்சனையாயோ நீதிபதி எல்லாம் அப்படி பேசக்கூடாதியா அப்படின்னு சொல்லி பிரச்சனையாச்சு. அந்த கரூர் சம்பவத்தின் போது நீதிபதி சொல்லிட்டார், what is this, என்ன உங்க காரு கடையில ஒருத்தன் விழுந்திருக்கான் விழுந்திருக்கான், நீங்க எதுவுமே ஃபாலோ பண்ணலையா, நீங்க இறங்கி பார்க்க மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாரு நீதிபதி. இந்த நீதிபதி திமுக நீதிபதிகள் இருக்கிறாங்க, தவெக நீதிபதிகள் எப்போது வருவார்களாம் Twitter ல கேட்டாங்க. ஏய், நீதிபதியில எதிராக திமுக நீதிபதி தவெக நீதிபதி அப்படின்னு.
சொல்கிறேன்.
அதனால இந்த நீதிபதியை கூட திமுக நீதிபதி கூட சொல்லுவாங்க.
ஆமாம், திமுக நீதிபதிவாங்க, அந்த இன்கம் டேக்ஸில் இருக்க ஒரு திமுக காரன் வாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க அவ்வளோதான். இந்த 2026 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பைத்தியங்கள் பூரா கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்த்து
அந்த மாதிரி போயிருங்கிறீங்க. ஸோ விஜய், ஏன்னா விஜயோட ஓபிஎஸ் யாராவது வர வாய்ப்பு இருக்கா? ஓபிஎஸ் பாம்போல இருக்காரு, போக மாட்டாரு.
ஓபிஎஸ்லாம் போக மாட்டார். இந்த காங்கிரஸ் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
டிடிவி போவாருன்னு
காங்கிரஸும்
இல்லையே. ராகுல் காந்தி தெளிவா பேசுறாரு.
என்னன்னு
கனிமொழி ராகுல் காந்தி நல்ல டைப்ல இருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை தெளிவா நாங்க திமுகவோட தான் இருக்கணும்.
அது பெருசாக இருக்காரு. பட் இன்னும் ராகுல் சொல்லலை இல்லை, அதனால அவங்க இங்கே போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு.
இல்ல அது தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்க. இங்க இருந்தா ஜெயிக்கலாமே.
அதை தான் சொல்கிறேன்.
எங்க?
இல்லை 20 சீட்டு ஜெயிக்கிறாயின்னு வைங்க, ஒரு 18 சீட்டு இதே மாதிரி ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாங்க?
ஆமா.
தாவேகளை போய் சீட்டே ஜெயிக்கட்டும், என்ன பண்ணிடுவ நீ? கட்சி வளர்ந்துருமா காங்கிரஸ்? அவன் பின்னாடி போவான். இப்போ இவன் பின்னாடி போனால் அந்த அவன் முன்னாடி போனால் இந்த இவன் முன்னாடி போனால் இப்போ இவன் முன்னாடி போகிறான் தானே. இந்த வால் பிடிக்கிறதுக்கு உனக்கு என்னத்துக்கு கட்சி? அதே அந்த கட்சியை கலைச்சி விட்டுலாம்ல தமிழ்நாட்டில். அப்படி தான் போய்ட்டு.
பார்ப்போம் விஜய்க்கு இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அவன் கட்சியினர் மத்தியில் என்ன மாதிரியான சலசலப்பை ஏற்படுத்தும், நம்ம தலைவரும் சராசரி அரசியல்வாதியா அப்படின்னு நினைப்பாங்களா, இல்ல இல்ல அரசியல்வாதிகளாம் சேர்ந்து முடக்குறாங்கன்னு வழக்கமா வைக்கிற குற்றச்சாட்டை ஒப்பாருங்களா எப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.
நன்றி.